வணக்கம். உலகெங்கிலும் அருகி பருகி உள்ள ஜோதிட எண் ஜோதிட ஆர்வலர்களே, உங்களை இந்த பதிவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வம் வழங்கி பிரபஞ்சத்தின் நவக்கோள்களையும் உடைய உதவியுடன் அல்லது வாழ்த்துக்களுடன் அல்லது ஆசீர்வாதத்துடன் உங்களை சந்திப்பதில் இந்த பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த எண் ஜோதிடம் உலகெங்கிலும் உள்ள ஆர்வலர்கள், உலகெங்கிலும் இதனை பின்பற்றும் நபர்கள் அறிந்தது. எண்களின் பலன்களாகவும் 1 முதல் 9 வரையும், அதில் நவக்கோள்களாக சூரியன் முதல் 9 செவ்வாய் வரை நாம் அறிந்தது. மேலும் இதில் அடுத்தபடியாக பிறவி எண் 1 to 9, அதே மாதம் தேதி வருடம் கூட்டி வரக்கூடிய விதி எண்ணும் அறிந்தது. இதற்கு அடுத்தபடியாக எண்ணில், அதாவது நவக்கோள்களை 1 to 9 பலன்கள் இல்லாமல் எழுத்துக்களை பற்றி நாம் ஒரு பலன்கள் அறிய வருகிறோம். இந்த எண் ஜோதிடத்தில் எழுத்துக்கள் என இருக்கும் பொழுது மிக குறைந்த எழுத்துக்கள் உள்ள ஆங்கில எழுத்துக்களையே பின்பற்றி வருகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்தது. ஏயிலிருந்து Z வரை 26 எழுத்துக்களின் A to Z வரை உள்ள எழுத்துக்களுக்கு ஒவ்வொரு மதிப்பீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதனும் பற்றியும் அந்த பலன்கள் தனியாக குறிப்பிடப்பட்டுள்ளன பிரமிடுகளில். அதில் வழி வழி வந்த மூத்தவர்கள் நமக்கு அளித்து சென்றுள்ளார்கள். இந்த வகையில் என்ற இந்த ஜோதிட எண் ஜோதிட கலையை என்னுடைய கடந்த கால 30 ஆண்டுகளுக்கு மேலான பயணத்தில் எழுத்துக்களை பற்றிய தனியான ஒரு ஆய்வில் எமக்கு கிடைத்த ஒரு அரிய பெரிய பொக்கிஷம் என்னவெனில், அதாவது ஒரு பட்டதாரி இளைஞராகும் வரை 20-25 ஆகும் வரை தான் எழுத்து தன்னுடைய பெயரை என்ன எழுத்தில் குறிப்பிட்டு கொண்டுள்ளார் என்று தெரியாமலேயே குறிப்பிட்டு கொண்டு வந்துள்ளார் என்பதை கண்டுபிடித்து அவருக்கு சில திருத்தங்கள் செய்து கொடுத்தேன். அது என்னவெனில், ஜிக்கு பதிலாக கேயும் கேக்கு பதிலாக ஜியும் பயன்படுத்தி வந்துள்ளார்கள். கே பயன்படுத்தினால் ஒரு எண், அதாவது கூட்டு எண் 1 குறையும். அதாவது கேக்கு 2ம் ஜிக்கு 3 ஆகும். ஜி போட்டால் ஜி என்ற எழுத்தை நாம் அந்த சப்தத்துக்கு பதிலாக உபயோகித்தால் ஒரு எண் அதிகமாகும். அதே இடத்துக்கு பதிலாக ஜிக்கு பதிலாக கே உபயோகித்தால் ஒரு எண் குறையும். அதாவது கே என்பது ரெண்டு இலக்க மதிப்பீடு, ஜி 3 இலக்க மதிப்பீடு. இதனை அறியாமலேயே அவர் பயணித்துள்ளார். என்னுடைய இந்த ஆரம்பகால ஆராய்ச்சியில் சியை ஜி ஆக மாற்றி கொடுத்து வெற்றி அடைந்தேன். அதே போல் இந்த இரண்டாவது ஒரு ஆய்வில் கே என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சான்றிதழில் ஜி என உள்ளது. அவர் அறியாமலேயே அதை பயன்படுத்தி வந்தார். அந்த ஜி ஆக்கியவுடன் அந்த ஒரு எண் கூடுதல் வரும்போது அவர் நல்ல பலன்களை அடைந்து சுபிட்சமடைந்து வெற்றிகளை அடைந்தார் என்றும் குறிப்பிட நான் முற்படுகிறேன். மேலும் சமீப காலமாக 3க்கு 6 பகை, 6க்கு 3 பகை என்பதை நாம் மாற்றி கொடுத்து அதிலும் வெற்றி அடைந்துள்ளேன். இந்த ஒரு பதிவின் நோக்கம் என்னவெனில், எண்களுடைய பலன்கள் வேறு, சப்த ஆராய்ச்சி என்ற ஒரு எழுத்துக்களின் பலன்கள் வேறு. எழுத்துக்களுடைய பலன்கள் வேறுவாகவும் எண்களுடைய பலன்கள் வேறாகவும் இருக்கின்றன என்பதை அறிவோம். நன்றி, வணக்கம். தொடரும். வணக்கம். தற்போதைய நாட்டு நடப்புகளில், அதாவது உலக நாடுகள் மற்றும் அண்டை நாடுகள் மற்றும் அனைத்து நாடுகளில் நடக்கக்கூடிய சம்பவங்களின் எதிரொலியாக இந்த பதிவினை உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது சிறு வயது முதலே இளம் தலைமுறையினர்களுக்கு இசை மற்றும் ஆடல் பாடல் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை விரும்பி, அடுத்தபடியாக தற்காலத்தில் போதைப் பொருள்கள் மற்றும் அதாவது வன்முறைகளுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு உள்ளது. மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயங்களாகும். எந்த நாடுகளிலும் வன்முறை என்பதற்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கும் மற்றும் போதைப் பொருள்களுக்கு வழி இடம் கொடுக்காமல் இருப்பதற்கும் நம்மாலான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டியது நமது கடமையாகும். இளம் தலைமுறையின் எதிர்காலத்தை காப்போம். எனவே இளம் தலைமுறையினர், அதாவது சிறு வயது, ஒரு வயது நிரம்பாத குழந்தையோட செல்போனை ஸ்வாப் செய்கிறது தவிர்க்க வேண்டியது. நன்றி, வணக்கம். தொடரும்.